Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது மறுவற்றி. அப்பார்ட்மெண்ட் வீடுகளுக்கு வாஸ்து. அப்பார்ட்மெண்ட் வீடுகளுக்கு வாஸ்து என்று பார்க்கும்போது நிறைய மக்கள் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை போன்ற நகரங்களில் இருக்கக்கூடிய மக்கள் என்னை வாஸ்து ஆலோசனைக்கு அழைக்கும் பொழுது அப்பார்ட்மெண்ட் வீடுகளுக்கு எனக்கு வாஸ்து பார்த்து கொடுங்கள் என்று கேட்பார்கள். நான் அவர்களுக்கு ரெண்டு விஷயங்கள் சொல்வேன். நான் வந்து சில அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் சில விதிகள் இருக்கிறது. அந்த விதிகளை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். அந்த விதிகளுக்கு அது உட்பட்டால் நாம் நேரில் வருவோம், இல்லை என்றால் நம்ம ஆன்லைன்லேயே அந்த ஒர்க்கை முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். அப்படி சொல்கின்ற பொழுது அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி, எனக்கு வந்து கிழக்கு பார்த்த வீடு வேண்டும், வடக்கு பார்த்த வீடு வேண்டும், அதை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன், அது உள்ளே இருக்கக்கூடிய அமைப்புகள் சரியாக இருக்கிறதா என்று கேட்பார்கள். என்னை பொறுத்தளவில் அப்பார்ட்மெண்ட் வீடுகளுக்கு வாஸ்து என்பது வாசல்களில் கிடையாது, அந்த இடத்தில் எங்கே அந்த கட்டிடங்கள் இருக்கின்றது. இப்படி அப்பார்ட்மெண்ட் வீடுகள் இருக்கிறது ஒவ்வொரு பகுதிகளாக இருக்கிறது என்று சொன்னால், இது சவுத், இது வெஸ்ட், இது ஈஸ்ட், மேல் இருக்கிறது நார்த். இந்த வீடுகளில் ஒரு பத்து வீடுகள் இருந்தால் ஒரு ஐந்து வீடுகள் தான் தேரும். இப்போ இந்த அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் இந்த வீடுகளை பார்க்கலாம், இந்த வீடுகளை பார்க்கலாம். இந்த ஒரு பன்னிரெண்டு வீடுகள் இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு மூன்று வீடுகள் மட்டும்தான் தேரும். அப்போ அந்த மூன்று வீடுகளுக்கு என்ன காரணம்? இந்த இந்த மூன்று வீடுகளில் மேக்சிமம் கிழக்கு வாசல் வருமா, மேற்கு வாசல், கிழக்கு வாசல் வருமா, வடக்கு வாசல் வருமானா அந்த கிழக்கு வாசல் வடக்கு வாசல் வர்றது கடினம். அப்போ இந்த விஷயத்தை நான் அவர்களுக்கு சொல்லி நம்ம இப்படி பாருங்கள் என்கிற விஷயத்தை சொல்வேன். எப்பொழுதுமே ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடுகளை பொறுத்தவரை ஓப்பன் டு ஸ்கை என்பது வடக்கு கிழக்கு வேறொரு வீடுகள் வரக்கூடாது. இந்த விதிகளை தெரிந்து கொண்டு வாசல்களை பிரதானப்படுத்த வேண்டாம். இதை தெரிந்து கொண்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடுகளை வாங்கும்போது மிகுந்த ஒரு யோகத்தை செய்கிற வீடாக இருக்கும். என்னை பொறுத்தளவு அப்பார்ட்மெண்ட் வீடுகளுக்கு உண்மையான விஷயம், நிறைய மக்கள் சொல்லுவாங்க வடக்கு கிழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது தனிப்பட்ட வீடுகளுக்கு தான், அப்பார்ட்மெண்ட் வீடுகளுக்கு அந்த விதி கிடையாது. இதை தெரிந்து கொண்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடுகளை நீங்கள் வாங்கும்போது மிகுந்த ஒரு யோகத்தை கொடுக்கிற வீடாக இருக்கும். இதை தெரிந்து கொண்டு அப்பார்ட்மெண்ட் வீடுகளை வாங்குங்கள். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.